வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது ஜில் கதைகள் வர உள்ளது. இந்த கதையில் எனக்கு தெரிந்த ஒருவன் அவனது பக்கத்து வீட்டில் இருக்கும் காலேஜ் ப்ரொஃபஸர் பிரியாவை கரெக்ட் பண்ணி அவளுடன் ஜில் பண்ண உண்மை கதையை கூறுகிறேன், கேளுங்கள். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். என் பெயர் குமார். நான் கோயம்புத்தூரைச் சேர்ந்தவன். நான் தனியார் கம்பெனியில் பொறியியலாளராக இருக்கிறேன். பிரியா எங்கள் தெருவிற்கு வந்து சில மாதங்கள் தான் ஆகின்றது. அதனால் எனக்கும் அவளுக்கு அதிக நட்பு இல்லை. கலையில அவள் கல்லூரி செல்லும் போது மட்டும் பார்த்துக் கொள்வேன். அவளது கணவர் ஐடியில ஒர்க் பண்றாரு. ஒரு ஆண் குழந்தை உள்ளது. வயது 5. அவ காலேஜ் போகும்போது அவ அம்மா தான் அவ பையன் பார்த்துக்க அவ கூட இருக்காங்க. அவங்க அம்மா அப்பப்போ அவ பையன் கூப்பிட்டு வந்து எங்க வீட்டுல வந்து விளையாட விடுவாங்க. எங்க அம்மாவும் அப்படியே அவங்க கூட நெருக்கமா இருந்தாங்க. நானும் பையனை லீவ் நாட்கள்ல அப்பப்ப வெளியில பார்க்குக்கெல்லாம் கூட்டி கொண்டு போவேன். பிரியாவோட கணவர் என்ன பத்தி கேட்டு தெரிந்து கொண்டதாக பிரியா அம்மா எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நண்பர்களானோம். இப்போ இந்த கதையின் கதாநாயகி பிரியா பத்தி சொல்லணும்னா அவ ஒரு பேரழகி தான். கணக்கான உயரம், நல்ல சந்தன கலர், பால் தேகம் கொண்ட முகம், கண்ணை பார்த்தாலே எல்லோருக்கும் பத்திக்கும். அவள் காலேஜ் ப்ரொஃபஸர் என்பதால் அவளை நான் அதிகமாக சரியில்தான் பார்த்ததுண்டு. சும்மா சொல்லக்கூடாது, சாரியில் அவள் தங்கத்தேவதை போல மின்னிக் கொண்டிருப்பாள். காலேஜில் அவளுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருப்பதாக நான் கேள்விப்பட்டும் இருக்கிறேன். அது அவளுக்கும் தெரியும். ஆமாம், இவ்வளோ அழகாக இருந்தால் யாருக்குத்தான் சைடு அடிக்க தோணாது. சில நேரங்களில் அவளை பார்க்கும்போது நம்ம காலேஜ் போறப்போ இப்படியான தேவதைகள் நமக்கு புரொஃபஸராக வரவில்லையே என்று தோணும். நானும் தினமும் பிரியாவை பார்க்கறது அவளுக்கே தெரியும். அவளும் சும்மா கேஷுவலாக என்னை பார்த்துட்டு போவாள். அது வரைக்கும் எந்த விதமான எண்ணமும் தோன்றவில்லை. அப்படியே நாட்கள் சிறிது கழிந்தது. ஒரு நாள் ஞாயிறு அன்று வீக்கெண்டு விடுமுறை நாள். அவள் கணவர் என்னை அவர் இல்லத்திற்கு வர சொன்னார். நானும் எப்பவும் போல அவர் வீட்டுக்கு போயிட்டு அவருடன் வெட்டி கதைகள் பேசிக்கொண்டு IPL பற்றியும் சும்மா பேசிக்கிட்டே இருந்தோம். அப்போஸ்தான் பிரியா எங்களுக்கு டீ போட்டு கொண்டு வந்தாள். அந்த நிமிடம்தான் நான் அப்படியே உறைந்து விட்டேன். அவ என் முன்னே வந்து நின்ற விதம் ஒரு நிமிடம் நான் உலகையே மறந்து விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் dark pink colour night dress ஒன்னு போட்டு வந்து என் முன்னே நின்று டீ எடுத்துக்கோ என்றாள். அதில் அவள் அளவுகள் எல்லாம் அப்பட்டமாக தெரியும் அளவுக்கு மெல்லியதாக இருந்தது அந்த ட்ரெஸ். அவள் முழு அழகும் அளவும் அந்த ஒரு கணத்தில் எனக்கு தெளிவாக தெரிந்தது. நான் டீயை வாங்கி குடித்து கொண்டே என் மனதிற்குள் சில விஷயங்களை யோசித்தேன். அவள் வேணும்னே இப்படி போட்டு வந்தாளா, அல்லது அவள் இப்படிதான் போடுவாளோ தெரில. ஆனா அவ புருஷன் அவ கூட இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் கொடுத்த வச்சவன்தான். அந்த அழகை அவன் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறான், ரசிக்கிறான் என்று நினைக்கும்போது எனக்கு சற்று பொறாமையாதான் உள்ளது. நான் வச்ச கண்ணு வாங்காம அவளையே பார்த்துட்டே இருந்தேன். அவ டீயை கொடுத்துட்டு கிச்சன் போயிட்டா. தினமும் சரியில பார்த்துட்டு முதல் தடவை அப்படி பார்த்ததால எனக்குள் ஒரு மாதிரி ஆயிருச்சு. நான் டீயை குடிச்சிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு அவள் கணவரிடம் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் எனக்கு பிரியா ஞாபகமாகவே இருந்துச்சு. அவ கிச்சன்ல இருந்து நடந்து வந்த விதம், அவ ட்ரெஸ், அவ அழகு எல்லாமே என் கண் முன்னாடி வந்துட்டு போனது. என்னால பொறுமையாக இருக்க முடியல. எனக்கு நானே பண்ணிட்டு அப்படியே ஒரு குளியலையும் போட்டுட்டு வந்து தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் ஆபீஸ் கிளம்பினேன். அவளும் வெளியே வந்தாள். முதல் தடவை பேசலாம்னு போனேன். நேத்து டீ நல்லா இருந்துச்சுங்க, thanks என்று சொன்னேன். அப்புறம் அவளே ஏன் நேத்து வந்ததும் போயிட்டீங்கன்னு கேட்டா, கொஞ்சம் வேலையாதான் சீக்கிரம் போட்டேன் என்று சொன்னேன். சொல்லிட்டு அவளும் காலேஜ் டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டா. நானும் அப்படியே ஆபீஸ் போயிட்டேன். அதே நாள் நானும் கொஞ்சம் முன்னாடியே மழை வர மாதிரி இருக்குன்னு கிளம்பிட்டேன். அப்போ பிரியா பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கொண்டிருந்தாள். அப்போ நான் அவளிடம் போய், ஹை பிரியா, எங்க வீட்டுக்கா? வாங்க, நானும் வீட்டுக்கு தான் போறேன், நான் டிராப் பண்றேன் என்று சொன்னதும், இல்ல பரவாயில்ல, நீங்க போங்க, நான் பஸ் வந்ததும் வந்துடுறேன் என்றாள். நான் விடாமல் மறுபடியும் அழைக்க சரி என்று வந்தாள். பைக்கில் ஏறி அவ கை என் வலது தோள்பட்டை மேல் விடுத்து கொண்டு வந்தாள். எனக்கு அதுவே பயங்கர சந்தோஷமாக இருந்தது. நானும் அவளை கண்ணாடி வழியாக பார்த்து சைடு அடித்து கொண்டுதான் வந்தேன். அதை அவளும் கண்டுவிட்டாள். கண்டவுடன், என்ன சைடு அடிக்கிறியா என்றாள். நான் இல்லை, அது வந்து அது வந்துன்னு இழுக்க அவள் கோவப்படாமல் ஒரு புன் சிரிப்பு சிரித்தாள். இது எனக்கு ஒரு நல்ல அறிகுறியாக தெரிந்தது. நான் அப்படியே அவளை அவளது வீட்டில் இறக்கிவிட, நான் உன்னை கொஞ்ச நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீ எல்லாமே வேணும்னே பண்ற மாதிரி தான் இருக்கு, நீ கொஞ்சம் கவனமா இருன்னு சொன்னா. ஆனா அவ இதை கோபமாக சொல்லவில்லை, செல்லமாக தான் சொல்லுகிறாள் என்பது அவள் பேச்சிலேயே தெரிந்தது. நானும் என் வீட்டுக்கு வந்து குளித்து கொண்டிருக்கும் போது எனக்கு இன்று நடந்த எல்லாமே ஒரு கணம் மனதிற்குள் ஓடியது. பிரியா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் ஆவது தெரிஞ்சது. நான் இன்னும் கொஞ்சம் தூண்டில நல்லா போட்டா மீனு கண்டிப்பா மாடிடும்னு தோணியது. நான் வேக வேகமாக குளித்துவிட்டு பிரியா வீட்டுக்கு போனேன். அங்கே போனதும் அவ பையன்தான் ஹாலில் விளையாடி கொண்டிருந்தான். அவ அம்மா கிச்சனில் இருந்தாங்க. நான் அம்மா பிரியா எங்கன்னு கேட்க அவங்க அவ ரூம்ல இருக்காப்பான்னு சொன்னாங்க. நான் அவ ரூம் கிட்ட போய் எட்டி பார்த்தேன். அவ ரூம்ல தான் இருந்தா. நான் வந்தது தெரிஞ்சதும், வா கிரிஷ், வந்து பெட்ல உட்காரு என்றாள். நானும் போய் உட்கார்ந்தேன். அப்புறம் என்ன இந்த நேரத்துல வந்திருக்கே என்றாள். நான் சும்மா உன்னை பார்க்கலாம்னு தான் வந்தேன் என்றேன். அதுக்கு அவள், இப்போதானே பார்த்தே, அதுக்குள்ள என்ன மறுபடியும் என்றாள். நானும் இல்லை என்னன்னு தெரியல, உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது என்று சொல்ல, அவள், அட துறைக்கு இப்போ அப்படிலாம் தோணுதா என்றாள். இப்படியே பேசிட்டு இருக்கும்போது அவள் அம்மா காஃபி போட்டிக்கன் வந்து குடிங்க ரெண்டு பேரும் என்று சத்தம் போட்டாள். அப்புறம் நாங்க போயிட்டு அதை குடித்தோம். அப்படியே இதான் சான்ஸ்னு சொல்லி உன் நம்பர் கொடுன்னு அவ நம்பரே வாங்கிட்டேன். அந்த நேரம் பார்த்து அவ புருஷனும் வந்துட்டான். நல்ல வேளை நம்பர் வாங்கின அப்புறம்தான் வந்தான். அப்புறம் சரி எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் நைட் ஒரு 9 மணி போல அவளுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பினேன். ஆனா அவ அதை பார்த்திட்டு அதுக்கு பதில் எதுவும் அனுப்பல. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல நான் ஆஃபீஸ் போயிட்டேன். அவ காலேஜ் போயிட்டா.
நான் இன்னைக்கு வேணும்னே நேரத்தோட ஆஃபீஸ் இருந்து கிளம்பினேன். காரணம், இன்னைக்கும் பிரியாவை பிக்கப் பண்ணணும்னு தான். நான் எதிர்பார்த்தது போல அவ பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தாள். நான் போயிட்டு அவளை இன்னைக்கும் பிக்கப் பண்ணிட்டு வந்து கொண்டிருக்கும் போது நான், ஏன் நைட் நீ என் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணல என்று கேட்டேன். அவ எதுவுமே சொல்லல, அமைதியா ஒரு மாதிரி இருந்தா. நானும் பெருசா அலட்டி கேட்கல, விட்டுட்டேன். அப்புறம் நானும் கதை கொடுக்க அவ அமைதியாவே இருந்தா, ஒண்ணுமே பேசல. நான் என்னாச்சுன்னு கேட்டாலும் ஒன்னும் சொல்லல. அப்படியே வீடும் வர அவ இறங்கிட்டு அவ வீட்டுக்கு போயிட்டான். என் முகத்தை கூட அவ பார்க்கல. எனக்குள் ஒருவித குழப்பம். ஒருவேளை நம்ம நைட் மெசேஜ் போட்டது அவளுக்கு பிடிக்கல போல, அதனாலதான் நம்ம கூட பேசல போலன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது அவளிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது, அவ வீட்டுக்கு வர சொல்லி. நான் உடனே போனேன். அங்கே போனால் அங்கே அவள் மட்டும்தான் இருந்தாள். எங்க அம்மா உன் பையன்னு கேட்க அவள், அவங்க இல்ல வெளியில போய் இருக்காங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் என்றாள். நானும் சரி, என்ன என்னை வர சொன்னாய், என்ன விஷயம்னு கேட்க அவள் அழுதாள். நான் உடனே அவள் அருகில் உட்கார்ந்து என்னாச்சு என்று கேட்க, நேத்து நைட் நான் போட்ட மெசேஜை அவள் கணவர் பார்த்திருப்பார் போல. அதை பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைத்து தப்பாக பேசியதாக கூறி என்னிடம் அழுதாள். நான் அவள் கையை முதல் முதலாக பிடித்து அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை என் நெஞ்சுடன் சாய்த்து கொண்டேன். அவளை தொட்டது இதுவே முதல் தடவை. தொட்ட அந்த நேரம் எனக்குள் ஒருவித பரவசம் வந்தது. அவளது உடல் அவ்வளோ மென்மையாக இருந்தது. அவள் அழுது கொண்டே, நான் உன்னிடம் ஒரு நாளாவது ஒழுங்காக பேசியிருப்பேனா? உன் முகத்தையாவது நான் பார்த்திருப்பேனா? அப்படிப்பட்ட எனக்கு இப்போ என்ன பேர்னு பார்த்தியா என்று சொல்லி அழுது புலம்பினாள். நானும் அவளை சமாதானம் சொல்லி ஆறுதல் படுத்துவது போல் அவ முதுகில் தடவி கொடுத்து கொண்டிருந்தேன். அவளை அப்படியே கொஞ்ச நேரம் பேசி பேசி அவ மனச மாத்தி அவளை சிரிக்க வைத்துவிட்டு சந்தோஷப்படுத்தினேன். அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு 10 மணி போல அவள் கால் பண்ணாள். ரொம்ப தேங்க்ஸ்டா, நீதான் என் மனச மாத்தி என்னை சந்தோஷப்படுத்தி என்னை சிரிக்க வைத்து என் கவலை எல்லாத்தையும் போக வெச்சா என்று சொன்னாள். நான் இதுதான் சான்ஸ் என்று உனக்காக நான் என்ன வேணா செய்வேன் என்று சொன்னேன். அவளும், உன்ன மாதிரி ஒருத்தன் என் கூட இருந்தாலே காணும், என் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்றாள். நானும் உனக்கு ஓகேனா, நான் உன் கூட எப்பவும் எல்லா விஷயத்திலையும் இருக்க தயார் என்றேன். அவள் தேங்க்ஸ்டா என்றாள். அவள் இதிலேயே கொஞ்சம் எனக்கு கரெக்ட் ஆயிட்டாள் என்பது அவள் பேசிய விதத்தில் விளங்கியது. அவள் திடீர்னு, நாளைக்கு சண்டே, நாம நாளைக்கு வெளியில போலாமா என்று கேட்டாள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா உடனே இப்படி கேட்டுட்டாளே என்று. நானும் சரின்னு சொன்னேன். அடுத்த நாள் நாங்க தியேட்டருக்கு போய் படம் பார்த்துட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது அவள், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இப்படியே என் கூட எப்பவும் இருப்பியா என்று கேட்டாள். நானும் ஆமா இருப்பேன் கண்டிப்பா என்று சொல்ல அவள் திடீர்னு எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தாள். நான் ஒரு கணம் திகைத்து போனேன். நான் பிரியா என்று சொல்ல அவள், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதான் இப்படி பண்ணிட்டேன் என்று சொன்னாள். நானும் இதான் சான்ஸ் என்று உடனே அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். அவளை என்ன ஒரு மாதிரி பார்த்திட்டு, எனக்கு இன்னைக்கு எல்லாமே வேணும் என்றாள். அவள் என்ன சொல்லுகிறாள் என்பது அழகாக தெரிந்தது. அவள் எனக்கு கரெக்ட் ஆயிட்டாள் என்பது விளங்கியது. அவள் ஜில்லுக்கு ரெடியாட்டாள் என்று புரிந்தது. இன்னைக்கு செம்ம வேட்டை காத்துட்டு இருக்குன்னு சொல்லி அப்புறம் அந்த ஹோட்டல்லையே நாங்கள் ரூம் போட்டோம். உள்ளே போனதும் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. உடனே நான் ஆட்டத்துக்கு தயாராகி ஆட்டத்தை போட ஆரம்பித்தேன். எங்கள் ஆட்டம் அன்று அங்கு கோலாகலமாக இடம்பெற்றது. ஒரு 2 மணி நேரம் சும்மா தாறுமாறாக ஆட்டம் போட்டோம். செம்மையாக வேட்டையாடிய பின் அவள், நான் ஒரு குழந்தை பெற்றிருக்கிறேன், அதனாலொன்று எனக்கு இன்னைக்கு உன்னால் கிடைத்த இந்த சந்தோஷம் எனக்கு இந்த வாழ்வில் முதலில் கிடைக்கவில்லை. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக உள்ளேன், ரொம்ப தேங்க்ஸ்டா என்றாள். நான் thanks எல்லாம் சொல்லாத, உன் கூட நான் எப்பவும் இருப்பேன் என்று சொல்லி அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். மறுபடியும் தீ பற்றி எரிந்தது. மறுபடியும் ஆட்டம் போட ஆரம்பித்தோம். அன்று தொட்டு இன்று வரை நாங்கள் யாருக்கும் தெரியாமல் சந்தித்து எங்கள் விளையாட்டை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்க. அடுத்து இது போல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்க குமுதா. நன்றி.